Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரை. என் உடன் வேலையாளாகிய தீமோத்தேயும் என் இனத்தாராகிய லூகியும் யாசோனும் சோசிபத்தரும் உங்களை வாழ்த்துகிறார்கள். இந்த நிருபத்தை எழுதின தெர்த்தியுவாகிய நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன். என்னையும் சபை அனைத்தையும் உபசரித்து வருகிற காயு உங்களை வாழ்த்துகிறான். பட்டணத்து உக்ரானக்காரனாகிய எரஸ்துவும் சகோதரனாகிய குவர்த்தும் உங்களை வாழ்த்துகிறார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் இதை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அவர் சொல்ல சொல்ல எழுதப்பட்டதாக இருக்கலாம். ஒரு சில நிருபங்கள் என் கையெழுத்தாக நானே எழுதினேன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படி சொல்லுவதை பார்க்கலாம். சில வேளைகளில் அவர் சொல்ல சொல்ல இன்னொருவர் எழுதுவார். அதில் தான் நம்ம பார்க்குறோம், இந்த நிருபத்தை எழுதின தெர்த்தியுவாகிய நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் பரிசுத்தவான்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்துதல் சொல்லிக்கிறாங்க. அந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டது? இருதயத்திலிருந்து வருகிற வாழ்த்துதல். நாமும் இந்த காலகட்டங்களில் அநேக ஒரு திருச்சபையில் நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து ஒரு சபைக்குள்ளே கூடி வரும்போது நாம் ஒருத்தரத்தை பார்க்குறோம், வாழ்த்துகிறோம். அந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இருதயத்திலிருந்து இருக்கிறதா? மற்றவர்கள் ஒரு திறமையாக ஆண்டவருக்குள்ள அவங்க ஒரு தனித்திறமையாக ஏதாவது ஒரு காரியம் செய்தால் அது இருதயத்திலிருந்து நாம் வாழ்த்த வேண்டும், பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்த வேண்டும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் இந்த காரியங்கள் மூலமாக நம்மகிட்ட சொல்வது என்னவென்றால், எல்லாரிடமும் அன்போட, ஒரு அரவணைப்போட, அதோட அவங்ககிட்ட இருக்க ஒரு திறமையை நாம் முழுமனதாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துதலை சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் நம்மண்டில் எதிர்பார்க்கிறார். அந்த வாழ்த்துதல் பேருக்கு கடமைக்கு இல்லாமல் இருதயத்திலிருந்து அன்போட ஒருத்தங்களை நல்லா அப்ரிஷியேட் பண்ணணும். ஒரு ஊழியத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்க ஊழியம் செய்யும்போது அவங்கள மோட்டிவேட் பண்ணணும், நல்லா அவங்கள என்கரேஜ் பண்ணணும். இந்த காலகட்டங்களில் ஊழியத்துக்குன்னு வருகிறவர்களை அதிகமாக அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அவங்கள டிப்ரெஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த ஊழியத்தில் கலந்துக்கிறவங்க ஒவ்வொருவரையும் அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்த்துகிறார். ஒவ்வொருவரும் வாழ்த்துகிறாங்க. அப்படிதான் நம்மளோட வாழ்க்கையிலும் மற்றவர்கள் என்ன ஒரு காரியம் செய்தாலும் அதை இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் வாழ்த்துதல் சொல்லுகிறார்களாக இருக்க வேண்டும். அந்த வாழ்த்துதல் ஒருத்தங்களை ஈஸியாக நம்ம வாழ்த்துறது இருதயத்திலிருந்து வாழ்த்தும் போது அந்த அன்பு, அவர்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக அந்த உள்ளாந்திரத்திலிருந்து வர வாழ்த்துதல், அந்த வாழ்த்துதல் தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் மொத்தத்தில் நம்ம ஆண்டவரோட வழியில் நாம் நடக்க வேண்டும் என்றால் அன்பு பிரதானமானது. அன்பு போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, இருமாப்பாக இருக்காது, தற்புகழ்ச்சி நாடாது, சினமடையாது, தீங்கிழைக்காது. பாருங்க, மற்றவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு காரியம் நடக்குதுன்னா அது இருதயத்தின் ஆழத்திலிருந்து அதை பார்க்கும்போது நம்மளுடைய இருதயமும் களிகூறும், சந்தோஷப்படும். அவங்கள அப்ரிஷியேட் பண்ண தோணும், அவங்கள என்கரேஜ் பண்ண தோணும். அப்படிதான் ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் எதிர்பார்க்கிறார். பாருங்க, ஒரு புதிய நாளைக்குள்ள ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நமக்கு ஜீவன் தந்து, பலன் தந்து, சுகம் தந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வாழ்க்கை பயணத்திலே அனுதினமும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். கிறிஸ்துவை போல நம்ம மாற வேண்டும். இயேசு கிறிஸ்துவோட அந்த சுபாவம் நமக்குள்ளே வெளிப்பட வேண்டும். அவரை போலவே நாம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த பூமியிலே நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை பயணத்திலே அணு தினமும் நம்மளை பழக்குவித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு புதிய நாளைக்கு நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நமக்கு ஜீவன் தந்து, பலன் தந்து, சுகம் தந்து கிருபையாக நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக, ஆமேன் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவருடைய கிருபை தான் நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் ஆண்டவருடைய சுத்த கிருபை. அவருடைய கிருபை இல்லைன்னா என்னைக்கோ நிர்மூலமாகி விடுவோம். நம்மளோட சுய பலன், சுய ஞானம், சுய எந்த ஒரு டேலண்டும் சுயமாக எதுவுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து கொடுக்குற ஞானம், இயேசு கிறிஸ்து கொடுக்குற பலன், அவர் கொடுக்குற அந்த ஒரு பலத்தில் தான் நம்மளால் ஓட முடியும். அவர் கிருபை தான் நம்மளை தாங்குகிறது. ஆண்டவர் ஒரு நாளைக்குள் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்கிறாரே. பாருங்க, இந்த 2025வது வருஷத்தின் நவம்பர் மாதத்தின் 4ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம் என்று ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரையுமே நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா ஒமேகாமானவரையுமே துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரையுமே துதிக்கிறோம். அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எங்களை கரம் பிடித்து நடத்தி வருகிற தேவனே உமக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை தந்து நிரப்புங்க ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய புதிய புதிய கிருபையினால் எங்களை நடத்துங்க, வழி நடத்துங்க அப்பா. ஆண்டவரே, அணு தினமும் உம்மை போல மாறுவதற்கு எங்களுக்கு அணு தினமும் எங்களை நீர் பழக்கி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் யாரையும் ஆண்டவரே நாங்கள் அவங்களை கனம் பண்ணுவதில்லை நாங்கள் முந்திக் கொள்ளணும் ஆண்டவரே. மற்றவங்களை வாழ்த்துதலை நாங்கள் முந்திக் கொள்ள வேண்டும். மற்றவங்களை அப்ரிஷியேட் பண்ணுவதில் முந்திக் கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அன்போடு இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதற்கு அப்படிப்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எந்த போட்டியோ பொறாமையோ எந்த ஒரு ஆண்டவரே மனத்தாங்களோ இல்லாதபடி ஆண்டவரே அப்பா சத்துருக்களை கூட நேசிக்க சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா, நாங்கள் யாரையும் விரோதமாகவோ அப்பா எந்த ஒரு இருதயத்தில் கசப்போடையோ பார்க்காதபடி எல்லாரையும் பரிசுத்த அலங்காரத்தோடே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை ஒவ்வொரு பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துதல் செலுத்தும்படியாக அப்படிப்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தந்து நீங்கள் நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் உங்களுடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க நீங்கள் பலன் தருகிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். அல்லேலூயா. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, இந்த நாள் சமாதானத்தின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கை எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.